அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை பார்த்திங்க அப்படின்னா ஆடி மாதம் பிறக்க போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இறை வழிபாட்டிற்கு மட்டும் இல்லாமல் விரதங்கள், கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகங்கள் போன்ற பல விசேஷங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது ஆடி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். பல்வேறு மகிமைகளையும் சிறப்புகளையும் கொண்டிருக்கக்கூடிய ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்க பெறப்போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு கலவையான ஒரு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் ஒன்று வைத்து கொண்டு வெளியில் ஒன்று பேசாத குணமுடையவர்களாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் திகழ்வீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரவு திருப்தி தர வகையில் இருக்குங்க. வாய்க்கு ருசியான உணவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறப்போகிறது. சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. ஆனாலும் தேவையற்ற வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படும். பெயருக்கும் புகழுக்கும் பங்கம் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்படுவது அவசியமாகிறது. தொழில் வியாபார வளர்ச்சி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் இருந்து வந்த தொய்வு நிலை நீங்கள் பெறுங்க. லாபம் அதிகரித்து காணப்படும். இனிமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீங்க. காரியங்களை செய்து முடிக்கிறதுல திறமை வெளிப்படுங்க. பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி தேடி வருங்க. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாக பெறும். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீருங்க. கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவு காணப்படும். பிள்ளைகள் கல்வியிலையும் மற்ற வகைகள்லையும் சிறந்து விளங்குவாங்க. பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்க பெறும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையுமே செய்து முடித்து காட்டுவீங்க.
மனதிடம் அதிகரித்து காணப்படும். கலைத்துறையினருக்கு ராசியில சனி பகவான் இருக்கிறதுனால சற்று கவனமாக பேசுவது பழக்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இருப்பினும் வீண் பழியும் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாகவே நடந்து முடியும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கப்பெறுவீங்க. புதிய பதவிகளும் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. சக மாணவர்களுடன் நல்லுறவு காணப்படுங்க. இந்த காலகட்டத்தில் தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். பணவரத்து எதிர்பார்த்தது போலவே இருக்குங்க. புதிய நபர்களினுடைய நட்பு கிடைக்கப்பெறலாம். பாதியில நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடித்து விடுவீங்க. திடீர் குழப்பமும் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த ஆடி மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை தருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் பொழுது மின் சாதனங்களை இயக்கும் போதும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன்களை தருங்க. வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு செயலாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்குவதிலையும் நீங்கள் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மாதத்தினுடைய தொடக்கம், அதாவது மாதத்தினுடைய முற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகலாம். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் இருக்கும். அதில் பெரும்பாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பீங்க. சவால்கள் நிறைந்ததாகவும் ஒரு சிலருக்கு அமைய பெறலாம். இருப்பினும் கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட்டு திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றினீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாகவே அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த விஷயத்தை நீங்கள் முன்னின்று செய்தாலும் அதில் அதீத நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. இருப்பினும் சின்ன சின்ன இடையூறுகள் தோன்றலாமே தவிர அது உங்களுக்கு பெரிதளவில் எவ்வித பாதிப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக ஒரு சிறப்பு கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி வீட்டில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு தெய்வங்களுக்கு நிவர்த்தி, அதாவது பிரார்த்தனை செய்கிறீங்க, வேண்டுதல் வைக்கிறீங்க, இல்லை பரிகாரம் ஏதேனும் நிலுவையில் இருக்கிறது, உங்களுடைய பிரார்த்தனை பரிகாரங்கள் நிலுவையில் இருக்கிறது அப்படின்னா அதை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதற்கான வழி உங்களுக்கு தென்படுவதுடன் நீங்கள் அதை செய்வதற்கான காலமும் இந்த மாதத்தில் கனிந்து வருவதற்கு வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எடுத்தங்கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையுடன் நீங்கள் நடந்து கொள்ள பாருங்கள். யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இந்த மாதத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் யாரை நம்பியும் எதை பற்றியும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குறிப்பாக அப்படின்னு சொல்லணும்னா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப விவகாரங்களை பற்றி நீங்கள் நண்பர்களிடத்துலையோ அக்கம் பக்கம் இடத்துலையோ இல்லை சக பணியாளர்கள் மத்தியிலையோ நீங்கள் பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். இது தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு பண்ணிடும். அதே மாதிரி நீங்கள் நெருப்பு ஆயுதம், கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சமையல் அறையில் கூடுதல் கவனத்துடன் நீங்கள் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சக பணியாளர்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மேலதிகாரிகள் அவர்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் கூடுமான வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் அப்படின்னு வரும்பொழுது மாணவர்களுக்கு இது ஒரு உகந்த காலமாகவே இருக்கும். அவர்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய காலம், அவர்களுடைய கனவு ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வெளியூரில் சென்று படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுடைய கனவுகள் இந்த காலகட்டத்தில் நினைவாக அதிகளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் கவனமுடனும் செயல்படுவது அவசியமாகிறது.